இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, சோத்திரம். இந்த உலகத்துல நம்ம பிறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இயேசுவை அறியாமல் மாத்திரம் மரிச்சிடக்கூடாது. இயேசுவை அறியாமல் இந்த பூமியில ஒரு மரணத்தை சந்திப்போமானால் நம்முடைய ஆன்மா நித்திய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆத்துமா நஷ்டப்படும். அதை தான் நித்திய நரகாக்கினை என்று சொல்லுகிறோம். ஏன்னா ஆண்டவர் இயேசு சொல்லி கடந்து போயிருக்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை அல்லாமல் ஒருவனும் ஒரு மனுஷனும் பிதாவிடத்தில் கடந்து வரான். அப்ப இயேசு இல்லாம மோட்சம் இல்லை. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இயேசு இல்லாமல் மோட்சம் இல்லை. ஆமா, இந்த நாள்ல ரொம்ப ஆழமாய் நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த நாள்ல நீங்க வந்தவங்க பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஏன்னா சோத்திர இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். சத்தியம்னா என்ன? உண்மையின் உண்மைதான் சத்தியம்னு சொல்லுவோம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். வேதமே சத்தியம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த வேதத்துல சொல்லப்பட்ட காரியம்தான் உண்மை, அதுதான் சத்தியம். இதை நாம் புரிந்து கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலம், நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் எல்லாம் கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமாய் இருக்கும். சமாதானமாய், சந்தோஷமாய், நிம்மதியாய், சுகமாய், ஆமை சோத்திரம், ஒரு குறைவில்லாமல் நிறைவாய் இந்த பூமியில வாழ்ந்து முடித்து அந்த நித்திய பாக்கியத்திற்குள்ள என்ன பண்ணுவோம்? கடந்து செல்வோம். அதனால நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இயேசு இல்லாமல் மோட்சம் இல்லை. இயேசு இல்லாமல் மோட்சம் இல்லை. இந்த உலகத்திலே மனிதர்கள் பிறக்கும் பொழுது பாவிகளாகவே என்ன பண்றாங்க? பிறக்கிறாங்க. பாவிகளாக தான் பிறக்கிறாங்க. ஆமை ஸ்தோத்திரம். ஆனா பாவியாய் மரிக்க தேவன் விரும்பலை. பாவியாய் பிறக்கிற நாம் பாவியாய் மரிக்க தேவன் என்ன பண்ணல? விரும்பவில்லை. அல்லேலூயா. அந்த பாவத்திற்கு ஒரு பரிகாரத்தை தான் ஆண்டவர் இயேசு சிலுவையில என்ன பண்ணார்? ஏற்படுத்தினார். ஆமை ஸ்தோத்திரம். எல்லா மனிதருடைய பாவத்தையும் ஆண்டவர் இயேசு சுமந்து கொண்டார். யார் சுமந்து கொண்டார்? இயேசு. பாவத்திற்கு ஒரு பரிகாரத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அவர் இந்த பூமியில மனிதனாய் பிறந்து மனித அவதாரமாய் வெளிப்பட்டு மனிதர்கள் எப்படி வாழ்ந்தால் மோட்ச பாக்கியம் போய் சேரலாம் என்று சொல்லி தன் வாழ்க்கையிலே வாழ்ந்து காண்பித்து ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக பாவ மன்னிப்பிற்காக பாவ பரிகாரத்தை உண்டாக்கி, அப்படின்னா நமக்கு வரவேண்டிய தண்டனை முழுவதையும் ஆண்டவர் இயேசு சிலுவையில ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காய் இரத்தம் சிந்தி ஜீவனை தந்தார். அல்லேலூயா.
அப்ப நம்ம ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பாவம், நம்ம முன்னோர்கள் செய்த பாவம், எல்லா அக்கிரமும் இயேசு நமக்காய் இரத்தம் சிந்தி மரித்தாரே, அந்த இரத்தத்தினாலே கழுவி நம்மளை என்ன பண்ணுகிறார்? சுத்தவான்களாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அப்ப பாவத்திற்கு ஒரு பரிகாரத்தை சிலுவையிலே இரட்சகர் இயேசு செய்து கடந்து போயிருக்கிறதுனால அவரை நோக்கி பார்த்து பாவ மன்னிப்பை அவருடைய நாமத்தினால என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். மனித சமுதாயத்திற்கு பாவ மன்னிப்பை தருகிறவர் இயேசு மாத்திரம்தான். வேற ஒருவராலும் பாவ மன்னிப்பை என்ன பண்ண முடியாது? கொடுக்க முடியாது. எங்க போனாலும் சரி, என்ன பரிகாரத்தை செய்தாலும் சரி, ஆமை சோத்திரம், கடைசி காலங்களிலே எவ்வளவு புண்ணியங்களை செய்தாலும், புனித நதிகளிலே நீராடினாலும் பாவம் மன்னிக்கப்படாது. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் மனித குலத்தின் பாவத்தை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். காரணம், அவர் மனித குலத்திற்காய் சிலுவையிலே பலியானார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இயேசுக்குள்ள வரும்போது நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறார். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோமானால் இந்த பூமியிலே மரிக்கும் பொழுது அந்த நித்திய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். ஏன்னா பாவம் மன்னிக்கப்படாவிட்டால் வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம் என்று சொல்லுகிறது நம்முடைய சரீரத்திற்கல்ல, ஆன்மாவுக்கு. எல்லா மனுஷனுக்கும் சரீர மரணம் உண்டு. எல்லா மனுஷனுக்கும் என்ன மரணம் உண்டு? இந்த சரீரத்துல வயது முதிர்ந்து போகும்போது சரீரத்துல மரணம் உண்டாகும். ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு ஆத்துமா மரணம் இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு என்ன மரணம் இல்லை? ஆத்துமா மரணம் இல்லை. ஏனென்றால் அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டதுனால, இரட்சகரை உறுதியாய் பிடித்து கொண்டு அவருடைய சத்திய வார்த்தையில ஜீவிக்கிறதுனால அவங்க மரித்ததற்கு பின்பதாக அவங்களுடைய ஆன்மா மரிக்காது. அதாவது ஆன்மாவுக்கு மரணம்னா நரகம். ஆமை சோத்திரம். ஆன்மாவுக்கு மரணங்கிறது நரகத்துல போய் அந்த ஆன்மா விழுந்துரும். அதனால அந்த மரணத்தைக்கு நீங்களாக்கி ஆமை சோத்திரம் நம்மளை, நம்முடைய ஆன்மாவை நித்திய பாக்கியத்துல என்ன பண்ணுவார்? ஆமீன், இளைப்பாற பண்ணுகிறவராய் இருக்கிறார். தேவனோடு ஆமீன் நாம் எப்பொழுதும் இருக்கிற ஒரு வாழ்வை தந்து தேவன் ஆசீர்வதிப்பார். அதை தான் சோத்திரம் மோட்சம்னு சொல்றாங்க, பரலோகம்னு சொல்றாங்க, நித்திய பேரின்ப வாழ்வு என்று சொல்றாங்க. அது மரணத்திற்கு பின்பதாக நம்முடைய ஆன்மா அதை பெற்றுக்கொள்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. எந்த ஆன்மா பெற்றுக்கொள்ளும்? பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மா பெற்றுக்கொள்ளும். இயேசுவை விசுவாசிக்கிற ஆன்மா பெற்றுக்கொள்ளும். இயேசுவின் வழிகளில் நடக்கிற ஆன்மா பெற்றுக்கொள்ளும். இயேசுவை மரண பரியந்தம் பற்றி கொண்டு ஆமை சுத்திரம் வாழ்கிற ஆன்மா அந்த நித்திய ராஜ்யத்தை என்ன பண்ணும்? சுதந்தரித்துக் கொள்ளும். இயேசுவை அறியாமல் வாழ்கிறவங்களுடைய ஆன்மா நித்திய ஆக்கினியை பெற்றுக்கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த நித்திய ஆக்கினை தான் நரக பாதாளம். அதற்கு நேராய் ஆன்மாய் கடந்து போகும். இவைகளிலிருந்து விடுவிக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வெளிப்பட்டு நமக்காய் பாடுபட்டு ரத்தம் சிந்தி ஜீவனை தந்து கடந்து போயிருக்கிறார். அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்களே.
பொல்லாங்கு செய்கிற எவனும்
பதினேழுல இருந்து வாசிங்க.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
ம் ம் ஆ அப்ப பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புனதுடைய நோக்கம் இந்த உலகத்தை, உலகத்தில் வாழ்கிற மனிதர்களை அழிக்காமல் இயேசுங்கிற நாமத்தினாலே அவர்களை ரட்சிப்பதற்காக தான் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்தார். அல்லேலூயா. அவர் நம்மளை அழிக்கிறதுக்காய் இந்த பூமியில வரல, தப்பு செஞ்சதுக்காய் தண்டனை கொடுக்க வரல, நம்மளை தப்புல இருந்து மன்னித்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி நீதியாய் வாழ வைத்து நமக்கு சொர்க்க பாக்கியத்தை தருவதற்காக தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே வெளிப்பட்டார். அல்லேலூயா. சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து வாசிங்க.
அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
ம் அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு?
விஸ்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ நம்புறாங்களோ அவர்கள் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்படான்.
தீர்க்கப்படான்.
அப்படின்னா அவனை ஆக்கினை, ஆக்கினைனா நரக ஆக்கினை, இந்த நரக ஆக்கினைக்கு அவர்கள் கடந்து போக மாட்டார்கள். அடுத்து வாசிங்க.
விசுவாசியாதவனோ
யாரெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்று விசுவாசிக்காமல் நம்பாமல் அவர்களை ஆண்டவர் இயேசுவை பற்றி கொள்ளாமல் அவர் காண்பிக்கிற பாதையில் நடவாமல் இருக்கிறார்களோ அவர்கள் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்படுவார்கள் என்று ஆமை சோத்திரம் யோவான் மூன்று பதினெட்டு சொல்லுகிறது.
தீர்க்கப்படும். தேவனுடைய பதினெட்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இதைத்தான் நம்ம சோத்திரம் என்ன பண்றோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த காரியங்களை சொல்லுகிறோம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அதனால சோத்திரம் இயேசு இந்த பூமியில வந்ததே நம்மளை மீட்டெடுத்து அந்த நித்திய பாக்கியத்துல சேர்ப்பதற்காக, இந்த பூமியில சமாதானத்தோடு வாழ்வதற்காக, இந்த பூமியில சோத்திரம் சுகமாய் வாழ்வதற்காக, இந்த பூமியில ஆமை சோத்திரம் பாதுகாப்பாய் வாழ்வதற்காக, இந்த பூமியில ஆசீர்வாதமாய் வாழ்வதற்காக தான் ஆண்டவர் இயேசு நமக்காய் இந்த பூமியில என்ன பண்ணார்? வெளிப்பட்டார். அவர் நமக்காய் மரித்தது உண்மை, நமக்காய் இந்த பூமியில அடக்கம் பண்ணப்பட்டதும் உண்மை. ஆனால் மூன்றாவது நாளே அவர் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. இந்த பூமியில பிறந்த அத்தனை மகான்கள் யாரா இருக்கட்டும், அத்தனை மகான்களும் ஆமை சோத்திரம் அத்தனை மத தலைவர்களும் மாண்டார்கள். யாரும் உயிரோடு என்ன பண்ணல, எழுந்தது சரித்திரம் இல்லை, வரலாறு கிடையாது. இந்த பூமியில மரித்து உயிரோடு எழும்பினவர் ஒருத்தர் என்றால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலுயா, அல்லேலுயா. அப்ப எத்தனையோ மகான்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். எத்தனையோ ராஜாக்கள் இந்த பூமியை ஆண்டு மரித்திருக்கிறார்கள். எத்தனையோ மத தலைவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். ஆனா யாரும் உயிர்த்து எழவில்லை. யார் என்னவனல்ல உயிர்த்து எழுதல், மரித்ததோடு சரி, அடக்கம் பண்ணப்பட்டதோடு சரி. ஆனா உயிர்த்தெழுந்தவர் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். அந்த நாளை தான் நாம் விசேஷித்த நாளாய் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில என்ன பண்ணுகிறோம்? கொண்டாடுகிறோம். தேவ சமூகத்திலே தேவனை நாம் சேவிக்கிறோம், தொழுது கொள்ளுகிறோம். அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்தபடியினாலே அவர் சொல்லுகிறார், ஆமை ஸ்தோத்திரம், அவரை விசுவாசிக்கிற நாமும் மரித்ததற்கு பின்பதா என்ன பண்ணுவோம்? அவர் வரும்போது உயிரோடு எழும்பி நாம் எங்க போவோம்? அவர் இருக்கிற இடத்திற்கு நேராய் கடந்து போவோம். ஆமை ஸ்தோத்திரம். மற்றவங்க மற்றவங்க என்ன பண்ண முடியாது? எழுந்திருக்க முடியாது. ஆமை ஸ்தோத்திரம். அவர்கள் நரக ஆக்கினைக்குள்ளே வேதனைக்குள்ளே கடந்து போவார்கள் என்று நான் சொல்லல, பரிசுத்த வேதாகமம், சத்திய வேதாகமம் ஆமீன் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதை கேட்கிற ஜனங்கள் நாம் ஆமை சோத்திரம் இந்த சத்தியத்தை அறிந்து புரிந்து ஆமை சோத்திரம் இந்த இரட்சகரை பிடித்து கொண்டு வாழ்வோமானால் நம்முடைய ஆன்மா நித்தியத்திலே இளைப்பாறும். இந்த பூமியில இருக்கிற நாட்கள்லாம் நன்மையினால் நம்மளை நிரப்பி அவர் ஆசீர்வதித்து நம்மளை நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சரி.